அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பழைய நேம் வந்து என்னுடைய தாயார் வேறு துர்க்கையம்மாள், என் தந்தை வேறு சின்னச்சுருளி, என்னுடைய வேறு கிருஷ்ணம்மாள். ஆனால் நான் இஸ்லாத்துக்கு வந்துட்ட பிறகு ரெஜினா ஃபாத்திமான்னு என்னுடைய பேரை நான் மாற்றிக்கொண்டேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அல்லாஹ்வுடைய கருணையினாலும் எல்லாம் அல்ல ரஹ்மான் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய அருள்கொடை எனக்கு கிடைச்ச இஸ்லாம். நான் முஸ்லீமாக வாழ்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய அருள்கொடை வந்து நான் முஸ்லீமாக வாழ்கிறது அப்படின்றது இப்போ நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா எனக்கு எவ்வளோ கோடி சொத்து இருந்தாலும் எனக்கு கிடைச்ச மார்க்கை வந்து அதை விட மிக சிறப்பானதுன்றதை நான் என் உள்ளபூர்வமாக நான் உணர்ந்து உண்மையிலேயே நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நான் சிறு வயதிலே வந்து நான் இருக்கும்போது எனக்கு தாவா சென்டர்லேருந்து, வேலூர் இஸ்லாமிக் சென்டர்லேருந்து நிறையா தாவாக்கு வருவாங்க லேடிஸுங்க. அப்போ வரும்போது என்னை கூப்பிட்டு அவங்க நிறையா பேசுவாங்க மார்க்கத்தை பற்றி. அப்போ நான் வந்து கிறிஸ்துவ மதத்தில் ரொம்ப ஆர்வம் கொண்டிருந்தேன். கிறிஸ்துவரை பற்றி ரொம்ப பைபிளில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். அந்த நிலையில் வந்து எனக்கு அவங்க மார்க்கத்தை எடுத்து சொன்னாங்க. இறைவன்றது யார் அப்படின்றத எனக்கு விளங்க வச்சாங்க. அதான் அக்கீதா கொடுத்தாங்க. இறைவன்டா யார், இறைவன் எப்படிப்பட்டவன், அவன் எங்கே இருப்பான் அப்படின்றது வந்து எனக்கு விளக்கம் கொடுத்தாங்க. அடுத்தடுத்து அவங்க வரும்போதெல்லாம் எனக்கு மார்க்கத்தை பற்றி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எனக்கு விளக்கம் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதைத்தே எனக்கு கொடுத்தாங்க, அக்கீதா கொடுத்தாங்க. நீ அல்லாண்டா யாரு, அவன் எங்கே இருப்பான், அவன் எப்படிப்பட்டவன், அவன் யார் மேலே வரமாட்டான், நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் வந்து மறைவானவன், அவன் யாருடைய கண்ணுக்கும் எந்த நபிமார்களுடைய கண்ணுக்கும் எந்த மனிதருடைய கண்ணுக்கும் அவன் தெரிஞ்சதில்லை அப்படின்றத ஃபஸ்ட்டு எனக்கு சிறு பிள்ளையிலே எனக்கு அவங்க பதிய வச்சாங்க. அப்புறமே எனக்கு சொன்னாங்க, சொர்க்கம்டா என்ன, நரகம்டா என்ன, நமக்கு இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, மறுமையுடைய வாழ்க்கை நிரந்தரமானது அப்படின்றத எனக்கு புரிய வச்சாங்க. அப்புறமே வந்து இந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடிய நன்மைக்கும் தீமைக்கும் இங்கே எல்லாம் நமக்கு பிரதிபலன் இனி ஒரு உலகத்துல இருக்குன்றத எனக்கு புரிய வச்சாங்க. அடுத்து நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமாக சமத்துவம் இஸ்லாத்துலது இருக்குன்றதை எனக்கு புரிய வச்சாங்க. உனக்கு சின்ன பிள்ளைனால உனக்கு தெரியாது, இந்த சமூகத்துல வந்து ரொம்ப வேறுபாடுகள் இருக்கு. ஆனா இஸ்லாத்துலதே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கருப்பரும் வெள்ளையரும் இருந்தாலும் அவங்களுக்கு நமக்கு ரொம்ப எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது, பணத்தினாலே ஏற்றத்தாழ்வும் கிடையாது, அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களாலும் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. எந்த மொழியினாலையும் அரபி தமிழ்னாலையும் அந்த மாதிரி எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. ஏற்றத்தாழ்வுன்றது இரையச்சம், அல்லாவுக்கு பயந்து நற்செயல் புரிகிறவங்கள்ட்ட மட்டும்தான், அந்த அஞ்சக்கூடியவங்கள்ட்டே அவங்க உயர்ந்தவங்களா இருப்பாங்களே தவிர வேற எது இல்லைன்ற அவங்க கடைசியா அந்த சொன்ன பதிய வச்ச அந்த வார்த்தை எனக்கு சமத்துவம் வேணும் அப்படின்ற ஒரு நிலையில நான் இஸ்லாத்தை விரும்பி ஆசைப்பட்டு எந்த ஒரு யாருடைய தூண்டுதலும் எதுவுமே இல்லை, நானாத்தே படித்தேன். நானா படித்து நானா தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய 15 வயசு முடிகிற போது நான் வந்து இஸ்லாமிக் சென்டரில் நான் கலிமா சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபையில் நான் மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேன். மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு அங்கே முறையாக ஓராண்டு தங்கி முழுமைப்படுத்தினேன். மார்க்கண்டா என்னன்றதையும் அக்கீதா முழுமையாக வந்து நான் அக்கீதாலதே கவனம் செலுத்தி படித்தேன். அதை அதிகமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு வந்து அப்புறமே வந்து நான் வந்து சின்ன சின்ன தாவாக்கள்லாம் வந்து எங்களுடைய சுற்று கிராமங்களில் பக்கத்தில் இருக்குது, கரையான்பட்டி இருக்குது, எரணம்பட்டி, திம்மிநாயக்கன்பட்டி, அந்த மீனாட்சிபுரம் அப்படின்னு பல கிராமங்கள் இருக்குது. அத்தனை கிராமங்களுக்கு உப்புக்கோட்டை அப்படின்னு அந்த கிராமங்களுக்கு நான் நடந்தே போய் பண்ணுவேன். நான் தாவா பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணிட்டு இருக்கிற போதே ஹிதாயத்து நிஸ்வான்ற ஒரு காலேஜ், அரபிக் காலேஜ் வந்து நீங்கள் இப்படி ஆர்வமாக இருக்கிறீங்க, எங்கள் இதில் வந்து நீங்கள் படிங்க, ஆலிமா படிங்கன்னு எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தாங்க. அங்கே வந்து நான் தையல் ஆசிரியராக இருந்துக்கிட்டு, எனக்கு தையல் சின்ன பிள்ளையிலே தெரிஞ்சதுனால ஒரு தையல் ஆசிரியராக இருந்துக்கிட்டு அந்தனுடைய பணத்தை வச்சு நான் ஆலிமா கோர்ஸ் அங்கே படித்தேன். அங்கே ஆலிமா படிச்சுட்டு பல ஊர்களில் தாவா செஞ்சிருக்கேன். பல ஊர்களில் தாவா செஞ்சு இப்போ நிறைய என்னுடைய ரத்த உறவுகளுக்கு முதல் தாவா செஞ்சுருக்கேன். அதில் அல்லாஹ் எனக்கு வெற்றியும் கொடுத்துருக்கேன். என்னுடைய சகோதரர், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய நெருங்கிய சொந்தங்கள்லாம் வந்து நிறைய இஸ்லாத்துக்கு வந்தாங்க, நிறைய நண்பர்கள் வந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் மார்க்கத்தில் மிக தெளிவாக அல்லாஹ்வுடைய கருணையில் அவங்க மார்க்க அடிப்படையில் மிகவும் ஏகத்துவத்தில் ரொம்ப தெளிவானவங்களாகவும் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறமே என்னுடைய ஆசை இருந்துச்சு, நான் வந்து இஸ்லாத்துக்கு நம்ம மட்டும் வந்துட்டா போதாது, இந்த உண்மையான விஷயம் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தே அந்த கிராமங்களுக்கு போனோம். அந்த கிராமத்துல நிறையா இஸ்லாத்தை தழுவி இருக்காங்க. இன்னைக்கு டி மீனாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள், தேவாரத்தை சேர்ந்த பிள்ளைங்க, அங்கேயும் வந்து நிறையா தாவா பண்ணியிருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இன்னைக்கு ஆலிமாக்கெல்லாம் படித்து நல்லா இருக்காங்க. அதே மாதிரி பல கிராமங்கள்லையும் போய் நாங்கள் தாவா பண்ணியிருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு அதனுடைய ஆர்வத்தில் தான் இருக்கோம். இன்றைக்கும் எங்களுடைய நிறுவனத்துலையும் மாற்று மத சகோதரருடைய பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டே இருக்கோம். அவங்க நம்மளுடைய எங்கிட்ட வேறுபாடு இல்லை அப்படின்றதையும் இறை யார் என்றதை அவங்க அறிஞ்சுக்கிறதுக்காண்டியும் இப்போ ஒரு 10% பிள்ளைங்க வந்து மாற்று மத சகோதரருடைய பிள்ளைகள் எங்ககிட்ட படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்ககிட்டையும் அவங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்டையும் நம்ம அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அல்லாஹ்வுடைய கிருபையில் இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிள்ளைகளை தீபத்தரசினி தீபிகான்ற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து குரானை மிகவும் தெளிவாக ஓதுவாங்க, பயான் அழகாக பண்ணுவாங்க, தெளிவாக குரான் ஓதுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்மகிட்ட கிளாஸ் அடிக்கக்கூடிய இமாம் சொல்கிறாரு, அந்த பிள்ளையை ஹாஃபில் ஆக்கலாம், அந்த அளவுக்கு அவங்ககிட்ட வந்து ஒரு மாற்றத்தாலாம் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாம் வந்து என்னுடைய பெற்றோர்களில் வந்து என் இஸ்லாத்துக்கு வரும்போது தாய் தந்தையெல்லாம் பிரிஞ்சதே நான் பல ஆண்டுகள், ஒரு 12 ஆண்டுகள் என்னுடைய பெற்றோர்களை பிரிஞ்சதே நான் மார்க்கத்துக்கு வந்ததுனால ஒதுக்கப்பட்டிருந்தேன். அப்புறமேவும் இன்னைக்கு அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தாயார் அப்புறம் மார்க்கத்துக்கு வந்தாங்க. மார்க்க அடிப்படையில் அவங்க வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்ந்துட்டு அவங்க மரணத்திற்கு முன்னாட அவங்களுடைய பிள்ளைகிட்ட, என்னுடைய சகோதரர்கள்ட்ட அவங்க சொன்னது என்னடா, உனக்கு என்ன வேணுப்பான்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க எங்கள் அம்மா சொன்னாங்க, அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது, உங்கள்கிட்ட நான் விரும்பி கேட்டுக்கிறது, எனக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளா நீங்க மாறணுன்றதே என்னுடைய முழு விருப்பம், வேற எதுவுமே இல்லைண்டாங்க. என்னுடைய உங்களுக்குன்னு என்ன வச்சிருக்கீங்கன்ற போது என்னுடைய சூட்கேஸ் எடுத்து பாரு, அதுல இருக்கும்டாங்க. அதுல எடுத்து பார்க்குற போது ஹதீஸும் தர்ஜுமா குரானும் ஒரு குரானும் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்களையும் அவங்க கொண்டுட்டு வந்ததுல அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க தாவாவோடதே அவங்களுடைய மரணம் இருந்துச்சு. அப்புறமே வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இந்த இஸ்லாத்துக்கு வந்தக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த ஏழை பிள்ளைகளுக்காக இதை நம்ம ஒரு கஷ்டப்பட்டு வந்தோம், இந்த அடிப்படை தெரியலை, ஒரு அல்கம் சூரா இந்த மார்க்கத்தை தெரியறதுக்காக ஒரு 500 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு வேலூர் சென்டருக்கு போய் நம்ம இதை கற்றுக்கிற வேண்டியதாக இருந்துச்சு. அதனால தேனி டிஸ்ட்ரிக்டில் ஒன்றை நம்ம கொண்டுட்டு வரணும். இந்த இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு இது தெரியணும், அவங்களுக்கு வந்து இதை கற்றுக் கொடுக்கணும், அவங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மார்க்க கல்வியும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கல்விகளையும் இதை இஸ்லாத்துல என்ன இருக்குது அப்படின்ற அவங்க விளங்கிக்கிறணுன்றதுக்காக வேண்டி நம்ம இதை இங்கே கொண்டுட்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டு விரும்பித்தேன் கொண்டுட்டு வந்தேன். நான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கும் யாரும் காரணம் இல்லை, நான் இந்த நிறுவனம் உருவாக்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சதுக்கு யாரும் காரணம் இல்லை. நானா ஆசைப்பட்டு, நானா யோசிச்சு, நானா ஆசைப்பட்டு இது வரணும்.
இது வந்தால் ஒரு சிறப்பு கிடைக்கும், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கல்வி கிடைக்கும், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குன்றதுக்கு அவனே கொண்டுட்டு வந்தோம். இங்கே கொண்டுட்டு வந்த பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையில நூற்றுக்கணக்கான பேர்கள் மார்க்கத்துக்கு வந்திருக்காங்க, படிச்சிருக்காங்க. அவங்க மார்க் அடிப்படையில் வாழ்ந்து படித்து தெளிவு பெற்று அவங்க திருமணம் பண்ணி போய் இன்னைக்கு மார்க் அடிப்படையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் மிக மிக இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது நம்மளுடைய நானா செஞ்சேன்றதில்லை. இஸ்லாத்துக்கு முஸ்லீம் சகோதரர்கள், மார்க்கத்தில் பற்றுள்ள சகோதரர், அல்லாஹ்வுடைய பாதையில தான தர்மங்கள் செஞ்ச சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு உதவியோடத்தை என்ன செஞ்சிருக்கோம், இந்த வேலையை நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்திருக்கோம். என் தந்தை எனக்கு விட்ட அந்த இடத்த நான் விற்பனை செஞ்சு அதன் மூலமாகத்தே இந்த இடத்த வந்து நான் முதல் முதலாக இதில் இருக்கக்கூடிய இந்த ஆபீஸ் ரூம், இங்கே இருக்கக்கூடிய நம்ம உட்கார்ந்து பேசக்கூடிய இந்த இடத்த வந்து முத முத நாங்கள் இதை வாங்கி, ஏன்னா நம்ம ரொம்ப நெருக்கடியான ஒரு இடத்துல அங்கே இருந்தோம். அப்போ இந்த இடத்த வாங்கினோம். இந்த இடத்த வாங்கி என்னுடைய நிலத்தை விற்று நான் இந்த இடத்த வாங்கினோம். இப்போ வரைக்கும் என்னுடைய சகோதரர் ஒருத்தர் வந்து எனக்கு, என்னோட ஓன் சகோதரர் வந்து எனக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் ஒரு 20 வருஷமாக எனக்கு கொடுத்துருந்தாரு. அந்த நிலத்தில் வரக்கூடிய வருமானங்களை வச்சுட்டே நான் ரன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போல்லாம் வந்து எனக்கு மக்களுடைய தொடர்பு எப்படி பண்ணணுன்றெல்லாம் தெரியாது. எனக்கு எந்த விதமான பொருளாதார வசதி இல்லாதனால அவர் இந்த நிலத்தை கொடுத்துருந்தார். அவர் இந்துவாத்தே இருக்காரு. அந்த நிலத்தை கொடுத்துருந்தாரு. அந்த நிலத்துல வரக்கூடிய வருமானத்தை நான் வச்சுட்டே நிர்வாகத்தை நான் 20 ஆண்டுகளில் வந்து அதிகமான டைம் வந்து அதை வச்சுட்டே நான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க என்னுடைய சகோதரர், அவர் பேர் குப்புசாமி, அவர் பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் வந்து மேனேஜராக இருந்தார். திருச்சியில் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் மேனேஜராக இருந்தார். அவருடைய நிலத்தை எனக்கு கொடுத்ததுனால தங்கச்சி கஷ்டப்படுறாங்க, இதை உருவாக்கிட்டாங்க, இதை ஓப்பன் பண்ணிட்டு இதை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. நானாக விறகு வெட்டி சுமந்துட்டு வருவோம். தோட்டத்தில் போய் விறகு வெட்டி சுமந்துட்டு வந்ததே சோறாக்குவோம். ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கி சுமந்துட்டு வருவோம். அந்த கிராமத்தில் என் அம்மாவுடைய எல்லாருடைய கார்டை வாங்கி ரேஷன் கடையில் சுமந்துட்டு வந்ததே இங்கே சோறாக்குவோம். நான் தப்பேன், நான் தச்சுட்டு இந்த நான் தங்கியிருந்த இடத்துக்கு நாங்கள் வாடகை கொடுப்போம். அது எந்த பல ஆண்டுகளாக இந்த 10 ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் இந்த போன வருஷந்தே என்னுடைய சகோதரனுடைய தோட்டத்தை நான் ஒப்படைச்சேன். ஏன்னா அவர் என்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துருந்தார், நான் ரிட்டையர்ட் ஆகிட்டா என் நிலத்தை நீ கொடுத்துடணும் அப்படின்னு. போன வருஷம் அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. அவருடைய நிலத்தை நான் ஒப்படைச்சிட்டேன். இப்பையும் என்னுடைய தகப்பனார் கொடுத்த நிலத்துல வந்து நான் தென்னங்கண்டு போட்டு நான் வளர்த்து வச்சிருக்கேன். அது இந்த மதரசாவுக்காகத்தே என் சதக்கத்துல் ஜாரியாவை நான் விட்டுட்டு போவேன். ஏன்னா எனக்குன்னு குழந்தையோ தாய் தகப்பன் எந்த ஒரு யாரும் இல்லை. அந்த நிலத்தையும் இதுக்காகத்தே விட்டு போகிறதுக்காகத்தே நான் நியத் பண்ணியிருக்கேன். அதில் வரக்கூடிய வருமானமும் முதல் முதல்ல இந்த வாரந்தே முத முத வந்து ஒரு 30,000 ரூபாய்க்கு அந்த காய் எடுத்திருக்காங்க. அது அந்த மதரசாவுக்குடைய ஃபஸ்ட்டு இந்த மாதம் எடுத்து கரண்ட் பில் கட்டி மின் கட்டணம் இந்த வட்டம் 30,000 ரூபா வந்துச்சு. முத முத அதை எடுத்து மின் கட்டணத்துக்கு கட்டியிருக்கோம். இனி அதில் கூடிய வருமானம் வந்து இதுக்காக வேண்டியதே இருக்கும். ஏன்னா இது சதக்கத்துல் ஜாரியா, எனக்கு மட்டும் இல்லை என் பெற்றோர் கொடுத்துருக்கிறதுனால அவங்களுக்கும், என் தாய் முஸ்லீமாத்தே மூத்தா இருக்காங்க, அவங்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தே இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது அல்லாம வந்து என் சகோதரன் வந்து இஸ்லாத்துக்கு வரணும்னு நீங்கள் துவா செய்யுங்க. ஏன்னா அவர் வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்காரு, அதிகமாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் நிலத்தை கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஏக்கர்லேயே வருஷத்துக்கு 1,00,000 ரூபாய்க்கு மேலே எடுக்கலாம் வருமானம் இந்த ஏரியாவில். அவர் வந்து எனக்கு 10 ஏக்கரை கொடுத்துருந்தாரு. அந்த நிலத்துல வர்றது பூரா நான் இந்த இதுக்காக வேண்டியே நான் பயன்படுத்தியிருக்கேன். கட்டட வேலைக்கு மற்ற இதுகளுக்கெல்லாம் நான் பயன்படுத்தியிருக்கேன். அப்படி ரொம்ப சிரமத்தில் இருக்கும் போது சென்னையை சேர்ந்த இர்ஃபான் ஹாஜியார் என்றவர் வந்து எனக்கு மீதி கொஞ்சம் இடமும் வாங்கி கொடுத்தாரு. அவர் கொஞ்சம் பள்ளிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை வச்சு நம்ம கொஞ்சம் சரி பண்ணி கொண்டுட்டு போனோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில் எங்களுடைய சகோதரர்களை இஸ்லாத்துக்கு வரணும்னு நீங்கள் துவா செய்யணும். அவங்க வந்து மார்க்கத்தில் வரக்கூடாதுன்றதுல அவங்க உறுதியாக இருந்திருந்தாலும் மார்க்கத்தில் நம்ம செய்யக்கூடிய வேலையை பார்த்து அவங்க ஆசைப்பட்டாங்க. நம்ம சகோதரி வந்து நல்ல வேலையத்தையும் செய்கிறாங்க, பல பிள்ளைகளுக்கு வந்து கல்வியை கொடுக்குறாங்க. ஒரு ஆன்மீக, அவங்களுக்கு வந்து இஸ்லாம்னா தெரியாட்டியும் ஒரு ஆன்மீக கல்வியை, ஒழுக்கமான ஒரு கல்வியை கொடுக்குறாங்க. இந்த ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, இந்த மாதிரி டிகிரி வாங்கி போகிறாங்க. இப்படி படிச்சுட்டு போகிறது அவங்க ஒரு நல்ல வேலையை செய்கிறாங்கன்றதுக்காக வேண்டியதே அவங்க இந்த ஒத்துழைப்பு, அந்த எனக்கு நிறைய பண உதவியும் செஞ்சுருக்காங்க. இந்த வருஷ திறப்பு விழாவுக்கு என்னுடைய சகோதரர்தே அந்த திறப்பு விழாவுக்கான உணவு செலவை பூரா அவர்தே செஞ்சுட்டு போனாங்க. அவங்க உறவினர்களில் என்னுடைய ரத்த சொந்தங்கள்லாம் வந்து அன்னைக்கு இந்துக்கள் வந்து செய்முறை செய்வாங்க. அதை அந்த மாதிரி அவங்க தோணுச்சு என்னன்னு தெரியல. அந்த திறப்பு விழாவில் அந்த இருக்கக்கூடிய அந்த பணிகளை குறைய முடிக்கிறதுக்கு அவங்களும் எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அவங்களும் இஸ்லாத்துக்கு வரணுன்றதுக்காக நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த மதரசா கட்டுறதுக்காக யார் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மதரசாவுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக யார் யாரெல்லாம் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுடைய திருமணம், அது சுண்ணத்து ஒரு வருஷத்துக்கு எப்படி 3 பிள்ளைங்களை நாங்கள் திருமணம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுடைய திருமணத்துக்காகவும் எல்லாத்துக்காகவும் எந்தெந்த சகோதரர்கள் சகோதரிகள் வந்து உதவி செய்கிறார்களோ அவங்களுக்காக வேண்டி அல்லாவுக்கு அல்லா இடத்துல அதிகமாக துவா செய்யுங்க. மெயினாக என்னுடைய சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வரணுன்றக்காக வேண்டி துவா செய்யுங்க. அவங்க செஞ்ச நன்மையில வந்து அவங்க சொர்க்கம் கிடைக்கணும், அதுக்காக துவா செய்யுங்க. எனக்கு வேற நோக்கம் எதுவுமே கிடையாது. உண்மை வந்து இந்த மனித சமூகத்துக்கு போய் கிடைக்கணும். அது மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஆண் பெண் இந்த குழந்தைகளுக்கு வந்து உண்மை விளங்கணும். இறைவனுடைய அந்த கட்டளை என்னாண்டு விளங்கணும். இறைவன் வந்து பிறந்தப்ப பிடிச்சி மரணிக்க வரைக்கும் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தானோ அப்படி வாழக்கூடிய அந்த கட்டளையை வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு கொடுத்ததுக்கு நான் அல்லாஹ்வுக்கு மிக நன்றி உள்ளவளாக இருக்க விரும்புகிறேன். அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து அதை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு எல்லாம் கொடுத்துருக்கேன். ஹிதாயத்து நிஸ்வான்லதே நான் முழுமையான ஆலிமா பட்டம் முடிச்சிருக்கேன். அங்கே நான் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கேன். ஆலிமா கோர்ஸ் வந்து ஆலிமா பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கேன். அது இல்லாமல் வந்து நிறையா தாவா சென்டர்லையும் நான் வந்து தாவாவில் கலந்து அவங்களோட சேர்ந்து நான் வேலை செஞ்சுருக்கேன். இஸ்லாமிக் சென்டர்லேருந்து வரக்கூடிய சகோதரர்கள் கூட நான் சேர்ந்து தாவா வேலை நான் முழுமையாக அவங்களோட ஒத்துழைப்பு கொடுத்து செஞ்சுருக்கோம். இப்பயும் அவங்க வந்தால் எங்களை சந்திக்கிறாங்க. இப்பயும் அவங்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அவங்களுடைய பணிகளுக்கு. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பணிகள் வந்து தொடர்ந்து செய்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.